ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கு தேசிய விலங்கு, தேசிய பறவை, தேசிய பழம், தேசிய மரம், தேசிய மலர், தேசிய விளையாட்டு இருப்பது போல் தேசிய இனிப்புன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? என்னைக்காச்சும் யோசித்து பார்த்துருப்பீங்களா? தேசிய ஸ்வீட்னு ஒன்று உண்டுமா? அது என்னென்னு அது என்னென்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம நாட்டோட தேசிய ஸ்வீட்டு தான் ஜிலேபி. நம்ம ஸ்வீட் ஸ்டாலில் வாங்கக்கூடிய ஜிலேபி தான் நம்ம நாட்டோட தேசிய ஸ்வீட்டு. ஆயுர்வேத முறைப்படி காலையில் வெறும் வயிற்றில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த ஜிலேபி கூட சூடான ஒரு கப்பு பால் சாப்பிட்றதுனால அந்த ஒற்றை தலைவலி வர்றது குறையும்னு சொல்கிறாங்க. அதாவது காலையிலேயோ அல்லது அதுக்கப்புறமோ ஏற்படக்கூடிய ஒற்றை தலைவலி வாதத்தினால, வாதம் அதிகமாகி வர்றதுனால வரதான். ஆனால் இந்த ஜிலேபி கூட ஒரு கப்பு பால் சாப்பிட்றதுனால அது கபத்தை அதிகரித்து அது வாதத்தினால் ஏற்படக்கூடிய அந்த தலைவலியை குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.